வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் உலக பொதுமறையான திருக்குறளை இயற்றிய திருவள்ளுவரை பற்றி பார்க்க போகிறோம். திருவள்ளுவரின் முழு பெயர் திருவள்ளுவர். திருவள்ளுவர் பிறந்த ஊர் சென்னை மயிலாப்பூர். திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு கிபி 2ஆம் நூற்றாண்டு. திருவள்ளுவர் பெற்றோர் பெயர் ஆதிபகவன். திருவள்ளுவர் மனைவி பெயர் வாசுகி. திருவள்ளுவர் எழுதிய நூல்கள் திருக்குறள் தவிர 15ற்கும் மேற்பட்ட நூல்களை வள்ளுவர் எழுதியுள்ளார். திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்கள் நாயனார், தேவர், தெய்வப்புலவர், செந்நாப்போதார், பெருநாவலர், பொய்யில் புலவர், பொய்யாமொழிப் புலவர், மாதானுபங்கி, முதற்பாவலர். திருவள்ளுவர் காலம் கிமு 31ஆம் நூற்றாண்டு. திருவள்ளுவர் ஆண்டு கிரிகோரியன் எனப்படும் ஆங்கில ஆண்டிற்கு 31 ஆண்டுகள் முற்பட்டது. திருவள்ளுவர் ஆண்டு தைத்திங்கள் 1ஆம் தேதியை வைத்து கணக்கிடப்படுகிறது. திருவள்ளுவருக்கு சிலை அமைத்த தமிழ்நாட்டு அரசு. தமிழகம் மற்றும் இந்தியாவின் கடைசி முனையான கன்னியாகுமரியில் இவருக்கு ஒரு திருவுருவ சிலை கடலுக்கு நடுவில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கடல் மட்டுமே முக்கடலும் சங்கமிக்கும் இடம் ஆகும். அவர் எழுதிய 133 அதிகாரங்களின் நினைவாக அவருடைய திருவுருவ சிலையானது 133 அடிகள் உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இதுவரை திருவள்ளுவரை மட்டுமே எந்தவித ஜாதி மதம் என்ற பாகுபாடும் இல்லாமல் அனைத்து மக்களாலும் போற்றப்பட்ட தமிழர் ஆவார். நன்றி, வணக்கம்.